ஹாய், நான் உங்களுடைய மாலா சுப்பிரமணியம் பேசுகிறேன். அதாவது நிறைய பதிவுகள் போட்டுன்னு இருக்கேன்ப்பா, உங்கள் எல்லாருக்குமே தெரியும். அதாவது நான் இப்போ என்ன ஒன்று கேட்டுக்கிறேன்னா, முடிஞ்ச வரைக்கும் ஒரு லைக் ஒன்று போடுங்கோ, கொஞ்சம் ஷேர் பண்ண முடிஞ்சால் பண்ணுங்க. ஏன்னா நிறைய காரியங்கள் வந்துட்டு கொஞ்சம் கம்மியாகவே ஷேர் ஆகிற மாதிரி இருக்குது. ஏன்னா நம்ம வந்துட்டு நல்லது நடக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் பண்ணுறோம். கொஞ்சம் லைக்கெல்லாம் கொஞ்சம் நிறையா வந்ததுன்னா எனக்கு கொஞ்சம் சந்தோஷமாக இருக்கும். நான் வந்துட்டு இதில் லைக் போடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கன்னு நான் எப்போவுமே சொல்ல மாட்டேன். நீங்கள் நோட்டீஸ் பண்ணி பாருங்கள் வீடியோஸ் எல்லாம். அந்த அளவுக்கு நான் சொல்லியிருக்க மாட்டேன், ரொம்ப ரேராக தான் சொல்லுவேன். பட் கொஞ்சம் உங்களால் முடிஞ்சால் கொஞ்சம் லைக்கெல்லாம் கொஞ்சம் கூட போட்டேன்னா எனக்கு இன்னும் கொஞ்சம் சந்தோஷமாக இருக்கும். சரி, எல்லாருக்கும் பிடிச்சிருக்கு போல் இருக்க, எல்லாருக்கும் இது ஷேர் ஆகுது அப்படிங்கிற ஒரு ஃபீல் எனக்கு இருக்கும் ஒன்று. சரி, அதெல்லாம் விட்டுருங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். அதாவது நேற்றுக்கு ஒருத்தர் மெசேஜ் பார்த்துருந்தேன். நேற்றுக்கு இன்னைக்கு கார்த்தால தான் ஒருத்தர் ரொம்ப நொந்து போய் பேசியிருந்தார். அதாவது அவள் ஒய்ஃப் அண்ட் ஹஸ்பண்ட்குள்ளே ஏதோ சண்டையா என்னன்னு தெரியலை. இது எந்த ஒரு பிரச்சனைக்குமே தீர்வு நம்ம தெய்வம் தான், வேறு என்னுமே கிடையாது. அதனால நம்ம எந்த தெய்வத்தை மனசார வேண்டிக்கிறோமோ கண்டிப்பாக அந்த தெய்வம் நமக்கு கை கொடுக்கும். எந்த இஷ்ட தெய்வத்தை நம்ம வேண்டிக்கணும், பெருசாக பூஜை பண்ணணும் அந்த மாதிரி நினச்சாலுமே முதல்ல நீங்கள் குலதெய்வத்துக்கு 11 ரூபா காசு எடுத்து வச்சுட்டு அதுக்கப்புறமா நீங்கள் எந்த தெய்வத்தை வேண்டினாலும் வேண்டிக்கலாம். இன்றைக்கே 2-3 பேர் சொன்னால் அந்த மாதிரி, மாமி அந்த இது கேளக்கியர் சித்தர் நமகெல்லாம் வந்துட்டு நான் குலதெய்வத்துக்கு காசு எடுத்து வச்சுட்டு எல்லாம் ஆரம்பிக்கும் போதுன்னு கேட்டேன். எனக்கு அது மறந்து போயிடுத்து மாமி அப்படின்னு சொன்னால். அதுவும் நான் சொல்லிட்டு இருந்தேன் எல்லார்ட்டையும். அதாவது ஆத்துக்காரர் ஒய்ஃபுக்குள்ளே சண்டை வர்றது எல்லாம் எல்லாத்துக்கும் ஒரு இயல்பு தான்ப்பா. பட் அது கொஞ்சம் பெருசாக போய் டைவர்ஸ் வரைக்கும் போய் விவாகரத்தை வரைக்கும் போய் ரொம்ப பிரச்சனைகள் இருந்திருக்கார் போல் இருக்கு. அவர் வந்துட்டு காத்தால மெசேஜ் பார்த்தேன் நான். எனக்கு ரொம்ப சங்கடமாக இருந்தது. எனக்கு நாளைக்கே ஏதோ ஜட்ஜ்மெண்ட் டே, அதனால் நான் செத்து போனதுக்கு அப்புறமாவது என் ஒய்ஃபு என் லவ்வை புரிஞ்சுக்கட்டும். டெய்லி நான் 4 மணிக்கு எழுந்து பூஜை பண்ணுறேன், கோவில் குளத்துல போய் குளிச்சுட்டு நான் பூஜை பண்ணுறேன் அப்படின்னு சொல்லி அவர் சொன்னார். அது எனக்கு ரொம்ப சங்கடமாக இருந்தது மனசு. அந்த ஒரு வார்த்தை, நான் செத்து போனதுக்கு அப்புறம் அவள் என்னை புரிஞ்சுக்கட்டும், என் லவ்வை தெரிஞ்சுக்கட்டும் அப்படின்னு சொன்னது எனக்கு கஷ்டமாக இருந்தது. அவள் 2 பேரும் ஒன்று சேரணும், அவள் சந்தோஷமாக இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி நான் உடனே வேண்டின்ட்டேன். இன்றைக்கி பூஜை பண்ணும்போது நான் பிரத்யேகமாக அவருக்கு வேண்டி தான் வேண்டின்னு இருந்தேன். ஸோ அதனால இப்போ எதுக்கு இந்த பதிவை நான் போடுறேன்னா, கூட்டு பிரார்த்தனைக்கு பலன் ரொம்ப ஜாஸ்தி எல்லாரும் சொல்லுவா இல்லையா? ஸோ அதனால இவாளுக்காக தயவு பண்ணி எல்லாருமே வேண்டிக்கோங்க. அவ ஆத்துக்காரரும் ஒய்ஃபும் ஒன்று சேரணும், 2 பேரும் சந்தோஷமாக இருக்கணும். அவர் அடுத்த மெசேஜ்லேயோ இல்லை அடுத்த ஃபோன் கால்லையோ அவர் மாமி எங்களுக்கு பிரச்சனை தீர்ந்து போயிடுத்து அப்படின்னு அவர் சொல்லணும். அந்த மாதிரி எல்லாரும் வேண்டிக்கோங்க. நானும் வேண்டின்னு இருக்கேன். ஒன்று. ரெண்டாவது, கொஞ்சம் லேடிஸ் அட்ஜஸ்ட் பண்ணி போகிறது. இந்த காலத்தில் புருஷன்மார் நன்னா அட்ஜஸ்ட் பண்ணி போகிறாப்பா, சும்மா சொல்லப்படாது. நிறைய பேர் 1-2 பேர் இருக்கா சண்டை போடுறவா, நான் இல்லைன்னு சொல்லலை. பட் நிறையா பேர் 80% அட்ஜஸ்ட் பண்ணி போகிற புருஷன்மார் நிறையா பேர் இருக்கா. ஏன்னா நம்ம வேலைக்கு போயிட்டு வரோம், அவளும் பாவம், நம்மளும் கொஞ்சம் ஹெல்ப் பண்ணணும். அந்த மாதிரி ஒரு நல்லா ஷேர் பண்ணி பண்ணுறதெல்லாம் கொஞ்சம் நிறைய பேரே இருக்கா, நான் இல்லைன்னு சொல்ல மாட்டேன். நம்மளும் கொஞ்சம் அவளுக்கு விட்டு கொடுத்து போகணும்ப்பா. நம்மளும் வேலைக்கு போகிறோம், சம்பாதிக்கிறோங்கிறதுக்காக ரொம்ப டாமினேட்டிங் அதெல்லாம் படாது. ஜென்ரலாகவே நான் சொல்கிறேன், நம்ம ஃபேமிலியில் நம்ம அட்ஜஸ்ட் பண்ணி போனால் நம்ம ஃபேமிலி நல்லா இருக்கும், நம்ம குழந்தைகள் நல்லா இருக்கும், நம்மளுக்குள்ள ஒரு மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் வராது. நம்ம மனசு கொஞ்சம் எல்லாருக்குமே லேசாக இருக்கும், எல்லாருமே ஹாப்பியாக இருப்போம். பண பிரச்சனை அப்படிங்கிறது எல்லாருக்குமே இருக்குப்பா. பண பிரச்சனை இல்லாத மனுஷாலே கிடையாது. யாருக்குமே கோடி கோடியாக கையில் பணம், பெரிய பெரிய பிக் ஷாட்ஸ் மட்டும்தான் அது இருக்குமே தவிர நம்மள மாதிரி மீடியம் ஆட்கார்ட்ட யார்கிட்டையுமே இருக்காது. ஒரு 100 ரூபா கிடச்சாலே அப்பா பரவாயில்லையே நினைக்கிற நிலைமையில தான் எல்லாருமே இருக்கும். ஸோ அதனால் நீங்கள் தெய்வத்து மேலே பாரத்தை போடுங்கோ. நம்ம லைஃப்லேயும் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி பிரச்சனை இல்லாமல் போகிற மாதிரி கொஞ்சம் நீங்கள் பார்த்துக்கோங்க. உங்களுக்கு திருமண பாக்கியத்துலேருந்து குழந்தை பாக்கியத்துலேருந்து எல்லாமே கிடைக்கும். இந்த மடப்புரம் கோவிலை பற்றி நான் சொல்லியிருந்தேன் இல்லையா, நிறைய பேர் மாமி போயிட்டு வந்து நான் நன்னா இருக்கேன்னு திரும்பி திரும்பி இது கொடுத்துக்கிட்டே இருக்கா. ரொம்ப சந்தோஷமாக இருக்குது அதெல்லாம் கேட்கும் பொழுது. அதனால் நீங்கள் நான் இப்போ சொன்னேன் பத்தலா, அவர் பேர் கூட எனக்கு விஜயனோ ஏதோ வந்திருந்ததுன்னு நினைக்கிறேன். சரியாக நான் கவனிக்கலை. எனக்கு அந்த மெசேஜ் பார்த்த உடனே ஒரு மாதிரி மூட் அவுட் ஆகிடுது. ஸோ அவருக்காக எல்லாருமே வேண்டிக்கோங்க. அவள் ரெண்டு பேரும் ஒன்று சேரணும், ரெண்டு பேரும் சந்தோஷமாக இருக்கணும். திரும்பி அவள் நல்ல மெசேஜ் எனக்கு பண்ணணும்னு தான் நான் என்னைக்குன்னு இருக்கேன். ஸோ எல்லாருமே நன்னா இருங்கோ, தெய்வத்தை நம்பி வேண்டிக்கோங்க. கண்டிப்பான முறையில் நல்லது மட்டுமே அவள் நடத்தி வைப்போம். நம்மளோட அம்மான்னு நினச்சி நீங்கள் அவளை வேண்டிட்டேன்னா, எந்த அம்மாக்கள் குழந்தைக்கு துரோகம் பண்ணணும்னு எந்த அம்மாவுமே நினைக்க மாட்டா இல்லையா? அதே மாதிரி நீங்கள் அவளை நம்பி வேண்டின்ட்டேன்னாக்க அவள் நமக்கு நல்லதை மட்டுமே நடத்துவாள். கெடுதலை ஒரு காலமும் அவள் நடத்த மாட்டாள். எல்லாரும் நன்னா வேண்டிக்கோங்க, நன்னா இருங்கோ. ஆயிரம் காலம் தொங்க தொங்க தாலியை கேட்டுக்கிட்டு ஜெய் மகாகாளியே சரணம்.